நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஜகாத் என்பது நாம கடையில போய் சில தங்கங்களை வாங்குகிறோம், சில பவுன் தங்கங்களை, அதற்கு ஜக்காத்து கொடுக்கணும். அல்லது சில வெள்ளியாக சில நகைகளை நாம் வாங்குகிறோம், அதற்கு ஜக்காத்து கொடுத்தால் போதுமானது. அதே போல மாதந்தோறும் அவர் சம்பாதிக்கிறார், நிறைய காசு பணம் அவருடைய இன்கம் சம்பாதிக்கிறார், இதுக்கு கொடுத்தா போதும் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி அல்ல. ஜகாத் என்பது ஒட்டுமொத்தமாக அம்வால் என்பதற்கு ஜகாத். அம்வால்னா என்ன? மால்னா செல்வம், சொத்து. அம்வால் என்றால் சொத்துகள். நம்மிடத்துல இருக்கக்கூடிய சொத்துகள் அனைத்திற்குமே ஜகாத் இருக்கிறது. அத்தௌபா அத்தியாயத்துடைய நூத்தி மூன்றாவது வசனம், ஹுதுமின் அம்வாலியும் சதகத்தன். நபியே, அவர்களுடைய அந்த செல்வங்கள்ல இருந்து நீங்க ஜக்காத்தை எடுங்க. ஹுதுமின் அம்வாலியும், வெறுமனே அவங்க சம்பாதிக்கிற காசு பணத்துல இருந்தோ தங்கத்துல இருந்தோ வெள்ளியில இருந்தோ எடுக்காம ஒட்டுமொத்தமாக அவருடைய சொத்துக்கள்ல இருந்து நீங்க ஜக்காத்தை எடுங்க என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான். நாம எல்லோருமே முதலாவது ஃபார்முலாவாக இதை மனசுல வைக்கணும். என்னது? எதற்கு ஜக்காத்து? வெறுமனே தங்கம் வெள்ளி அதுக்கு மட்டும் ஜக்காத்து கிடையாது. நம்ம இடத்துல இருக்கக்கூடிய சொத்துகள் அனைத்திற்குமே ஜக்காத்.